வணக்கத்துடன் PEPPER AND SALT news என்கின்ற வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அரசியல் சார்ந்த களங்களோடு உங்கள் முன்னால் தினமும் வந்து அமர்ந்திருப்பது எனக்கு ஒரு பெருமையாகவே கருதுகிறேன். தொடர்ச்சியாகவே தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை எடுத்து வைக்கக்கூடிய எங்கள் களத்திற்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு எங்களை வியப்பில் கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத ஒரு செய்தி. இன்றைய அரசியல் களத்தில் மிகவும் பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயங்கள் இரண்டு. ஒன்று, வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய பதவிக்கு சிக்கலா? இன்னொன்று, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு தொடர்ச்சியாக தடை விதிக்கப்படுகின்றதா? தமிழர்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையை அனுரா அரசாங்கம் எடுத்துவிட்டதா? அதன் ஒரு வெளிப்பாடாகத்தான் வைத்தியர் அர்ஜுனா நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான களம் அமைக்கப்படாத ஒரு சூழல் உருவாகி கொண்டிருக்கின்றதா, அல்லது எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டு இதை செயல் வடிவம் ஆக்கி கொண்டிருக்கின்றதா? இதுதான் இன்றைய பிரதான கேள்வியாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று நாடாளுமன்றத்தில் பேசியிருக்கக்கூடிய கருத்துகள் பல விடயங்களை வெளிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றன. அப்படி அவர் அறிவித்திருக்கக்கூடிய அல்லது அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துகளின் பின்னணியில் தனக்கு பேசுவதற்கான வாய்ப்புகளை இங்கு இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சஜித் அவர்கள் உருவாக்கி கொடுக்கவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கின்றார். யாழ்ப்பாணத்திலிருந்து நான் கிளம்பி இங்கு வந்து சும்மா அமர்ந்துவிட்டு வானத்தை பார்த்துவிட்டு செல்வதற்காகவா நான் இங்கு வந்திருக்கிறேன் என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருக்கின்றார். மக்கள் சார்ந்த விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைப்பதற்குத்தான் நான் என்னை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அதற்கான ஒரு சூழலோடு தான் நான் என்னுடைய பயணத்தை வரையறுத்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் நீங்கள் என்னை பேசுவதற்கே அனுமதிக்க மாட்டேன் என்று நீங்கள் சொல்கின்ற பொழுது நான் எப்படி மக்கள் சார்ந்த பணிகளை செயல்படுத்துவதற்கான ஒரு களத்தை என்னால் எடுக்க முடியும் என்ற கேள்வியை வைத்தியர் வைத்திருக்கக்கூடிய பின்னணியில் தமிழர் என்கின்ற அடையாளத்தினால் வைத்தியர் புறக்கணிக்கப்படுகிறாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்றது. தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்திகளும் அதை உறுதிப்படுத்துவதாகவே இருக்கின்றது என்பதுதான் நிஜம். கிளீன் இலங்கை என்கின்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி அந்த திட்டத்தின் அடிப்படையில் பல துறைகளில் ஒரு குழுக்களை நியமித்து அந்த குழுக்கள் கிளீன் இலங்கை என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் செயல் வடிவங்களை அவர்கள் உருவாக்குவதற்கான ஒரு களத்தை இலங்கை அரசாங்கம் எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இலங்கை அரசாங்கம் ஒரு குழுவை நியமித்திருக்கின்றார்கள். அந்த குழுவில் தமிழர்கள் ஒருவரும் இல்லை என்பது அதிர்ச்சி தகவல். இன்னொரு தகவலும் குறிப்பிடுகின்றார்கள், முஸ்லிம் இனத்தை சார்ந்த சகோதரர்களும் அதில் இடம்பெறவில்லை என்று.
ஒட்டுமொத்தமாக ஒரு குறிப்பிட்ட இனத்தை மட்டுமே முன்னிலைப்படுத்தி கொண்டு அவர்கள் சார்ந்த கருத்துகளுக்கு முனைப்பு கொடுக்கக்கூடிய விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு அனுரா அரசாங்கம் முன்பு மற்றவர்கள் செய்ததை செய்ய ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு குரல்கள் பரவலாகவே எழும்பத் தொடங்கிவிட்டன. அதுபோல வடக்கு கிழக்கு பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்ட, அதாவது இராணுவ முகாம்கள் தடுப்புகள் அகற்றப்பட்ட களங்கள் எல்லாம் அரங்கேறிக் கொண்டு இருந்தன. ஆனால் தற்பொழுது மீண்டும் அந்த முகாம்கள் அமைக்கப்படுகின்ற களங்கள் உருவாகி கொண்டு இருக்கிறது என்கின்ற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கின்றன. அப்படி என்றால் அகற்றுவது போல் அகற்றிவிட்டு அதை மீண்டும் நிறுவுவதற்கான களத்தை அனுரா அவர்களுடைய அரசாங்கம் எடுத்துக்கொண்டு செயல்படுகிறதா என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. அதுபோல பருத்தித்துறை பகுதியில் இருக்கக்கூடிய இராணுவ முகாமை அகற்ற வேண்டும் என்றும் நெடுங்காலமாக தமிழர்கள் எடுத்து வைத்த அந்த குரல்கள் அதை நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்த அனுரா அரசாங்கம் இப்பொழுது அதை செயல் வடிவம் காட்டுவதற்கு தயக்கம் காட்டுகிறது என்கின்ற செய்தியும் வருகின்றன. இவைகளையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது நாடாளுமன்றத்தில் தமிழர்களுடைய குரல் ஓங்கி ஒலித்துவிடக் கூடாது என்பதை மையப்படுத்தி தான் அர்ஜுனா அவர்களுக்கு அந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டு கொண்டு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. அது இப்பொழுது சர்ச்சையாகவும் மாறிக்கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் சபாநாயகர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து, கலாநிதி ஜகத் விக்ரமரத்னா என்கின்ற அந்த சபாநாயகர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தும் பல கேள்விகளை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனாவிற்கு எதிரான நிலைப்பாட்டை மையப்படுத்தி ஒரு ஆய்வுக்குழு நியமிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த ஆய்வுக்குழு வைத்தியர் அர்ஜுனாவுடைய செயல்பாடுகளை அவர்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஆராய்ந்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் என்ன தகவலை கொண்டு வந்து தருகிறார்களோ அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கப்படும். அப்படி வைத்தியர் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த குழு பரிந்துரைத்தால் வைத்தியர் அர்ஜுனா வகித்து கொண்டிருக்கக்கூடிய நாடாளுமன்ற பதவி கூட பறிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை சபாநாயகர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய விடயமும் இங்கு கவனிக்கப்பட வேண்டியதாகவே இருக்கின்றது. இன்றைய சூழலில் வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயர் வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்திய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் தன்னை முதன்மைப்படுத்தி கொண்டு பேசுகின்ற மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருக்கின்றார். மக்கள் சார்ந்த விடயங்களில் தன்னை முன்னிலைப்படுத்தி பேசக்கூடிய ஒரு மனிதராக இருக்கின்றார். அவருடைய கருத்துகள், அவர் எடுத்து வைக்கக்கூடிய சொல்லாடல்கள், அவரால் மக்கள் சார்ந்த விடயங்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய முனைப்புகள், இவைகள் ஒரு பரபரப்பு களத்தை உருவாக்கி கொண்டு இருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி.
இது தொடர்ந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணமும், தமிழ் சார்ந்த விடயங்களுக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு முன்னுரிமை அளித்துவிடக்கூடாது என்பதற்கான நிலைப்பாட்டையும் உருவாக்கி கொண்டு இருக்கிறார்களா என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா இவைகளிலிருந்து பின்வாங்குவாரா என்றால் அவரை பொறுத்த மட்டில் தான் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய களத்தில் விரைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற கருத்தை மிக தெளிவாகவே அவர் பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றார். தற்பொழுது உள்ள சூழலில் ஜாதியை மையப்படுத்தி அல்லது ஜாதி சார்ந்த விடயங்களை மையப்படுத்தி ஒரு சிலர் வைத்தியர் அர்ஜுனா மீது விமர்சனங்களை வைத்தால் கூட மக்கள் மன்றத்தில் வைத்தியர் அர்ஜுனாவிற்கு பெருகி இருக்கக்கூடிய ஆதரவு, வைத்தியர் அர்ஜுனாவால் தான் இந்த சிங்களர்களை கேள்வி கேட்க முடியும் என்கின்ற நம்பிக்கை மக்கள் மத்தியில் உருவாகி இருக்கக்கூடிய களம் இன்றைய சூழலில் பரபரப்பான ஒரு தேடலை உருவாக்கி இருக்கின்றது. அதுபோல தனி தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் நான் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த வார்த்தைகள் கூட பலரிடம் இப்பொழுது ஒரு உத்வேகத்தை உருவாக்கி இருக்கிறது என்பதை நாம் அங்கு இருக்கக்கூடிய செய்திகள் மூலம் அறிய முடிகின்றது. தற்பொழுது வைத்தியருடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை பறிப்பதற்கு கங்கணம் கட்டிக்கொண்டு ஆட்சியாளர்களும் எதிர்க்கட்சியை சார்ந்தவர்களும் வீராப்பு அதை விரைந்து செயல்படுகிறார்களா என்கின்ற கேள்விகளும் எழும்பாமல் இல்லை. எப்படியாவது வைத்தியர் அர்ஜுனா அவர்களை வீழ்த்திவிட வேண்டும் என்கின்ற செயல்பாடுகள் இப்பொழுது சிங்களர்கள் மத்தியிலே, அதாவது சிங்கள ஆட்சியாளர்கள் மத்தியிலே எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்விகளும் எழும்பிக் கொண்டுதான் இருக்கின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இன்று காணொலியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஒரு விடயத்தை குறித்து நாம் பேச வேண்டியதிருக்கிறது. அது அவர் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றார். நான் அனுரா ஆட்சியாளர்கள் நல்லதை செய்தால் அவர்களை பாராட்டுகிறேன், அவர்கள் அதாவது எதிர்வினை செய்தால் நான் எதிர்க்கிறேன். குறிப்பாக தமிழ் மக்களுக்கு தேவையான விடயங்களுக்காக எவரையுமே எதிர்த்து கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள்தான் இப்பொழுது தமிழ் உறுப்பினர்களுடைய பெயர் அந்த கிளீன் இலங்கை என்கின்ற அந்த விடயத்தில் இல்லை என்கின்ற பதிவையும், முஸ்லிம் சகோதரர்களுடைய பெயர் இல்லை என்கின்ற பதிவையும் பாராளுமன்ற வளாகத்தில் தனக்கு கிடைத்த நேரத்தில் அதை வெளியே கொண்டு வந்து அறிவித்திருக்கின்றார். இலங்கை ஆட்சியாளர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன் இருந்த மனநிலை இப்பொழுது மாறத் தொடங்கிவிட்டதா என்கின்ற கேள்விகள்தான் எழும்பத் தொடங்கியிருக்கின்றன. மீண்டும் இராணுவ தடுப்பு முகாம்கள், மீண்டும் தமிழர்களுக்கு எதிரான செயல்பாடுகள், மீண்டும் தமிழர்களை அங்கீகரிக்க மறுக்கக்கூடிய குணநலங்கள் என்கின்ற நடைமுறைகள் வேகம் கட்ட தொடங்கியிருக்கிறதா? இது இன்றைய கேள்வியாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.